உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே பாருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? நாலு ஒம்பது கூடிய சுக்கிர ரெண்டாம் வீட்டிலே உச்சமடைகிறார். வீடு வீடாக வாங்குவீங்க, வண்டி வண்டியாக வாங்குவீங்க, லேண்டு லேண்டாக வாங்குவீங்க, ஒரே சந்தோஷம்தான். நாலாம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, படிப்பு, மேன்மை, கௌரவம். உங்களை பார்த்து நாலு பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களாம் அண்ணே வணக்கண்ணே அப்படிம்பாங்க. ஸோ அந்தளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க. காரணம் என்னவென்றால் நான்கு கூடையவன் உயர்கல்வியை உயர் மரியாதையை தருகிறான். என்னடா இவெல்லாம் நமக்கு வணக்கம் வச்சுட்டு போகிறான், அண்ணே நம்ம இருக்கிற டீம் என்ன, அவன் வணக்கம் வச்சு தானே தீருவான், ஏய் போடா அப்படின்னா அவன் சரின்ட்டு போயிடுவான். அந்த மாதிரி இந்த நான்காம் இடத்துல சுக்கிரன் உச்ச, நான்கு குடையவன் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா வாழ்க்கையில் எல்லாமே அதிசய அதிசயமாக நடக்கும். நம்ம பொண்டாட்டி நம்மகிட்ட என்னங்க காஃபி சாப்பிட்டு வரீங்களா, இப்போ தான் வெளியே போயிட்டு வந்திருக்கீங்க, பஜ்ஜி சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. ஆ என்னது நீயா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி செய்திகளாக கொடுப்பாங்க. சார் கடவுளே நம்ம முன்னாடி வந்து நின்று நான் தான் கடவுள்னு சொன்னால் கூட நம்ம நம்ப மாட்டோம். ஏன்னா கடவுளுக்குள்ளே ஒரு ஸ்கெட்சு போட்டு உருவம் வச்சிட்டோம், பிள்ளையாருன்னா அப்படி இருப்பார், அருமன் அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கே மரியாதை எவனாவது கொடுத்தா கூட இப்போ நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஒருவேளை நம்மளை கலாய்க்கிறானோ அப்படிங்கிற மாதிரி தான் திங்கிங். ஏன்னா ரொம்ப நாளாக மரியாதையே இல்லாமல் வர்றவங்க போகிறவங்களாம் எவ்வளவு. ஸோ அப்போது இந்த மரியாதை புதுசாக கிடைக்க போகுது. மரியாதை என்பது இரத்த தானம். இந்த மரியாதை புதுசாக வரப்போகுது. நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க. நான்கு கூடையவன், வீடு, மாடு, மனை, கல்வி, உயர் பதவி, உயர்கல்வி எல்லாம் படிக்க போகிறீங்க. ஸோ நான் இதில் படித்தேன் சார், டால்ஸ்டாய் எனக்கு பிடிக்கல, நான் இது படித்தேன், டார்வின் படிக்க போகிறேன், போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் படிப்பீங்க, முன்னுக்கு வருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு நீங்கள் செல்லுவீர்கள். இதெல்லாம் ஏற்படும். ஆனால் ஒன்பது கூடையவனும் அவன்தான் என்பதால் அப்பா உடைய சொத்துக்கள், அப்பாவோட சந்தோஷம், அப்பாவோட உடல்நிலை போன்றவை நல்லா இருக்கும். இந்த வீட்டில் ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும். என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. விடுமா, கொஞ்ச நாளில் எல்லாம் போயிடும். என்ன போயிடுன்னு சொல்லக்கூடாது. நீ போயிடுவேன்னு சொல்லணுமா, அம்மா போயிடுவேன்னு சொல்லுவான்னு சொல்லக்கூடாது. கண்டென்ட்டாக பேச கற்றுக்குங்க. ஒம்பது கூடியவன் உச்சம். உங்கள் அப்பா இப்படிலாம் பண்ணுறாரு, விடுமா, எல்லாம் ஒரு வாங்கிட்டு வந்த வரோம். ஆ அப்படின்னா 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 ரெண்டு அர்த்தம். இப்போ அவருக்கு வந்த கெட்ட நேரங்கிறது ஒரு அர்த்தம், ஒன்னெல்லாம் மருமகளாக வச்சுக்கிட்டாரு பார்த்தியா அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம். அழகாக பேச கற்றுக்குங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது பொடி வச்ச பேச கற்றுக்குங்க. உங்கள் அப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, அவரெல்லாம் ஒரு மனுஷனா, என்னம்மா பண்ணுறது, எவ்வளவோ சொன்னேன் கேட்கல. என்ன கேட்கல அதுக்கு பதில் சொல்லக்கூடாது. என்ன கேட்கலன்னா அதுக்கு மீதி ஃபில் இன் the blanks என்ன, ஒன்னெல்லாம் கட்டிக்க வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னார். டேலண்டாக பேச கற்றுக்குங்க. சில விஷயங்களை நேரடியாக சொல்லும்போது தான் சண்டை வரும். இல்லைன்னா அப்படி அதுக்கேற்ற மாதிரி உழட்டி விட்டுக்கலாம். நல்லா படி ஐஏஎஸ் போன்னு சொன்னார், நான் தான் கேட்கல, அப்படி அப்படி மாற்றி விட்டுடலாம். அப்போது நாலு ஒம்பது கூடியவர் உச்சமாகும் பொழுது சில ஃபேமிலி ப்ராப்ளம்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஒய்ஃபா அப்பாவா, ஒய்ஃபா அப்பா அம்மாவா போன்ற பிரச்சனைகள்லாம். சார் உலகத்தில் அமெரிக்காவில் நாற்பத்தி ஏழாவது மாடிக்கு போனாலும் அவனும் அவன் பொண்டாட்டியால் சேம் டார்ச்சர் தான் அனுபவிப்பான். இவங்கெல்லாம் எப்படின்னா, இவங்க அப்பா அம்மா தான் பெஸ்ட்டு, நம்ம அப்பா அம்மாலாம் ஒர்ஸ்ட்டு. இவங்களை இந்த குணத்துலேருந்து மாற்றவே முடியாது. அது காலத்தின் கட்டாயமாக, அது இறைவன் செஞ்ச சரியான்னு தெரில. இது நம்ம வாழ்க்கை இவ்வளோதான். அதில் நூற்றில் ஒரு ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு, உங்கள் அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு நினைக்கிறேன். அது கூட சும்மா சொல்லுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி பொதுவாகவே இவங்க இப்படி தான். ஸோ ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது நிறைய வாயினால் கிடைக்கக்கூடிய யோகங்கள். அதாவது சார் அண்ணே கேட்டானே நான் ரேட்டு கரெக்டாக சொல்லணே, நீ பார்த்து பேசிக்கினே அப்படிம்பாங்க. நீங்கள் போய்ட்டு ஒரு ஐம்பதாயிரங்கிறத ஒரு லட்சம்னு பேசுவீங்க, சரின்னு கொடுத்துருவான். எப்படிண்ணே கரெக்டாக பேசணும் பார்த்தீங்களா? அந்த அழகாக பிஸ்னஸ் டாக்டிஸாக பேசுகிற யோகங்கள்லாம் தருவார். ஃபேமிலி தான் மெயின்டைன் பண்ண தெரியாது, ஆனால் பிஸ்னஸ் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும்.
இருந்தாலும் அவன் பாதகாதிபதி என்பதால் ரெண்டாம் வீட்டில் வரும்பொழுது கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எனக்கு வண்டி ஓட்டும் போது டபுள் டபுளாக தெரியுது, எனக்கு நைட்டு படுக்கும்போது உலகமே சுற்றுது, தயவுசெய்து போய் கண் டாக்டரை பார்த்துருங்க. உங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆனால் கூட பரவாயில்ல, உங்களால் பாவம் அப்பாவி ஜீவன்களுக்கெல்லாம் ஆக்சிடெண்ட் ஆகும். அதனால் டபுள் டபுளாக தெரியுது, கேட்ராட்டிக் விஷன் சொல்லியிருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க, தயவுசெய்து போய் பண்ணிடுங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அதை கெடுப்பதால் கண்ணிலேயே பிரச்சனை வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒற்றை தலைவலி போன்றவைகள் வரும். கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.